ஒரு மருத்துவரின் 8 வருட போராட்டம். இனி உணவுப் பொருட்களில் ORS என்ற வார்த்தையை பயன்படுத்த முடியாது. ஹைதராபாத்தைச் சேர்ந்த ஒரு குழந்தை மருத்துவர் சர்க்கரை நிறைந்த பானங்கள் வாய்வழி நீரேற்ற கரைசல்கள் என்று தவறாக சந்தைப்படுத்துவதற்கு எதிராக நீண்ட காலமாக போராடி வருகிறார். உலக சுகாதார அமைப்பு பரிந்துரைத்த தரநிலைகளை கண்டிப்பாக கடைபிடிக்காவிட்டால் எந்த ஒரு உணவு பிராண்டும் அதன் தயாரிப்புகளில் ORS என்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது என்று இந்திய உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் ஆணையம் ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. 2025 அக்டோபர் 14 அன்று வெளியிடப்பட்ட இந்த உத்தரவு உணவு வணிக ஆபரேட்டர்கள் தங்கள் பிராண்ட் பெயர்களில் ORSஐ பயன்படுத்துவதற்கு வழங்கப்பட்ட அனைத்து முந்தைய அனுமதிகளையும் உடனடியாக திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. 2025 அக்டோபர் 14 தேதி உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட மறுநாளே 2025 அக்டோபர் 15 தேதி FSSAI ஒரு விரிவான விளக்கத்தை வெளியிட்டது. அதில் எந்த ஒரு உணவுப் பொருளின் பெயரிலும் ORS பயன்படுத்துவது பழம் சார்ந்ததாக இருந்தாலும், கார்பனேற்றப்பட்டதாக இருந்தாலும் அல்லது பானத்திற்கு தயாராக இருந்தாலும் உணவு பாதுகாப்பு மற்றும் தரநிலைகள் சட்டம் 2026 மற்றும் தொடர்புடைய விதிமுறைகளை மீறுவதாக மீண்டும் உறுதிப்படுத்தியது. அத்தகைய லேபிளிங் தவறான, ஏமாற்றும், தெளிவற்ற மற்றும் தவறான பெயர்கள் அல்லது லேபிள் அறிவிப்புகள் மூலம் நுகர்வோரை தவறாக வழிநடத்துகிறது என்றும், எனவே சட்டத்தின் கீழ் பல விதிகளை மீறுவதாகவும் ஒழுங்குமுறை ஆணையம் கூறியது. இது தொடர்பாக பேசிய டாக்டர் சிவரஞ்சினி, FSSAI உத்தரவை பல வருட விடாமுயற்சி மற்றும் பொதுமக்கள் ஆதரவு என்று விவரித்தார். 8 வருட போராட்டம், 3 வருட பொதுநல வழக்குகள் தாக்கல் மற்றும் 4 முதல் 5 வருட அலட்சியத்தை எதிர்த்து போராடுதல். இந்த வெற்றி ஒருவருக்கு மட்டுமல்ல, மக்கள் சக்திக்கும் என்னுடன் நின்ற அனைத்து மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள், அம்மாக்கள் மற்றும் செல்வாக்கு செலுத்துபவர்களுக்கும் சொந்தமானது. நான் உறுதியாக நின்றேன், நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று அவர் கூறினார்.